Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
Coolie திரைப்படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியாக இருக்குது. நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா rajinikanth அவருடைய சம்பளம் இரநூறு கோடிக்கு மேலே இருக்குது. lokeshkanagaraj சம்பளம் பார்த்தீங்கன்னா அறுபது கோடி அந்த படத்தில் கொடுக்கப்பட்டது. படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறு கோடி இப்படின்னு பல தகவல்கள் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. உண்மையான நிலவரம் என்ன சார்?
இல்லை, திடீர்னு இப்படி ஒரு தகவல் பரவ வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறது புரியல. இன்னொன்று தெரியும்ல, சமூக ஊடகங்களில் பரவுகிற செய்திகளுக்கு பார்த்தீங்கன்னா எந்த அடிப்படை எதுவுமே கிடையாது. மனசில் தோன்றியதை யார் வேண்டுமானாலும் பரப்பலாம். அந்த செய்தியை நம்புகிறவர்கள் பார்த்தீங்கன்னா எந்த கேள்வியும் இல்லாமல் அதை அவங்க பங்குக்கும் பரப்புவாங்க.
ம்
இதுதான் சோசியல் மீடியாவில் நடக்கிற விஷயம். அப்படி தான் இந்த செய்தியையும் நான் பார்க்குறேன். முக்கியமாக நீங்கள் rajinikanthுடைய சம்பளமாக சொல்லப்படுகிறது வந்து எனக்கே அது வந்து ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. நிச்சயமாக அவ்வளவு இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை, அதுதான் உண்மையான விஷயம். அதிகபட்சமாக ஒரு நூற்றம்பது கோடி இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மேலே sun pictures கொடுப்பாங்களா அப்படின்னா அது சந்தேகம் தான். அதேமாதிரி lokeshkanagarajுக்கு அறுபது கோடிங்கிறது இன்றைக்கு எல்லா இயக்குநர்களும் இல்லை இல்லை முக்கியமான முன்னணி இயக்குநர்கள் வாங்குகிற சம்பளம் தான். அது கூட அந்தளவுக்கு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குதான்.
ஓகே.
அது கரெக்டாக இவ்வளவு தான் அப்படிங்கிறத நம்ம இப்போதைக்கு சொல்ல முடியாது.
அதிகமான சம்பளம் வந்து அட்லி தான் வாங்குறாரோ சமீபத்தில்? நூறு கோடி.
இன்றைய தேதியில் வந்து நம்பர் ஒன் வந்து அட்லி தான்.
ஓகே.
ஏன்னா அதில் எந்த மாற்றமும் இல்லை. தமிழில் சொல்லணும் அப்படின்னா lokeshkanagaraj, நெல்சன் போன்றவர்கள் அந்த சம்பளத்தை வாங்கிட்டு இருக்காங்க.
ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரிலீஸ்னா படம் எந்த அளவில் சார் இருக்கு? எல்லாமே முடிஞ்சிருச்சு சார் கிட்டத்தட்ட படப்பிடிப்பு?
நான் சமீபத்தில் லோகேஷ் கனகராஜ்கிட்ட பேசினேன். அப்போ நான் கேட்கும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, கிட்டத்தட்ட எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு, இப்போதைக்கு என்னென்னா நான் போஸ்ட் ப்ரொடக்ஷனில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ அதை வச்சு நான் புரிஞ்சுக்கிட்டேன், கிட்டத்தட்ட எல்லா வேலையுமே அவங்க வந்து நெருக்கிட்டாங்கன்னு தான் நான் நான் நினைக்கிறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ ஆகஸ்ட்டு படம் ரிலீஸ் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு ஒரு போதுமான அவகாசம் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பட்டை தீட்டுற மாதிரி அந்த கடைசி நேரமாக அந்த படத்தை ட்ரிம் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரியான வேலைகள் தான் நடக்கும்னு நினைக்கிறேன்.
தொடர்ச்சியாக வந்து வைக்கப்படுற விமர்சனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு படத்தோட பட்ஜெட் வந்து உதாரணமாக ஒரு பத்து கோடி இருந்ததுன்னா அதில் வந்து நைன்டி பர்சன்டேஜ் வந்து நடிகர்களுக்கே போயிடுது, மீதி ஒரு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜில் தான் வந்து படம் பட்ஜெட் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த நடிகர்களுக்கு ஈக்குவலாக இப்போ இயக்குநர்களும் சம்பளம் வாங்குறாங்கன்னா இது நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகுதுன்னு நினைக்கிறீங்களா? தயாரிப்பாளரோட பிரச்சனைகள்.
நிச்சயமாக போகும், அதில் எந்த மாற்றமே இல்லை. ஏன்னா இப்போ சில வருடங்களுக்கு முன்பு டைரக்டர்கள் வாங்கின சம்பளத்தை ஒப்பிடும்போது இன்றைக்கு ந டைரக்டர்கள் வாங்குகிற சம்பளம்லாம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சங்கர் வந்து ஒரு மிகப்பெரிய டைரக்டர், தொடர்ந்து வெற்றிகளை கொடுத்த டைரக்டர், ஒரு பிரம்மாண்ட படங்களை இயக்குற டைரக்டர். ஆனால் அவர் வாங்கிய சம்பளத்தோடு ஒப்பிடும்போது இன்றைக்கி அட்லி அவரை தாண்டி சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. அவருடைய உதவியாளர் தான் அவர். அப்போ எப்படி சாத்தியம் அப்படின்னா இன்றைக்கி அந்த ட்ரெண்டு மாறிடுச்சு. பட் இது வந்து ரொம்ப உழைப்பை விட அதிகமான சம்பளம் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரம் இன்றைக்கு திரையுலகில் கொடுக்கப்படுவது பார்த்தீங்கன்னா உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடையாது, வியாபாரத்துக்கேற்ற ஊதியம். ஸோ அப்போ இந்த பேரை போட்டால் இந்த படம் இவ்வளோ பிஸ்னஸ் ஆகுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இவங்க இவ்வளோ சம்பளம் கேட்குறாங்க. இன்னொரு முக்கியமான காரணம் என்னென்னா, இன்றைக்கு இயக்குநர்களுடைய சம்பளம் இந்த அளவுக்கு அதிகமானதற்கு காரணம் என்னென்னா, இந்த புதிய தலைமுறை இயக்குநர்கள் இருக்காங்களா, அட்லி, lokeshkanagaraj, நெல்சன் போன்றவர்கள் முக்கியமான காரணம். என்னென்னா, இந்த காம்பினேஷனுக்கு நான் இவ்வளவு ரூபா சம்பளம் கேட்கலான் இருக்கேன்னு இவங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கஷன் போகுது.
ஓகே.
இப்போ vijay வச்சு நான் ஒரு படம் பண்ணுறேன், எவ்வளோ சம்பளம் வாங்கலாம் அப்படின்னு இவர் கருத்து கேட்குறாரு. மற்றவர்கள் சொல்கிறாங்க இவ்வளவு கேளு அப்படின்னு. அவ்வளோன்னா ஜாஸ்தியாக இருக்குமா? இல்லை இல்லை, இவ்வளோ ரூபா வியாபாரம், தயாரிப்பாளருக்கு இவ்வளோ ரூபா கிடைக்கும், அதனால் நீ கண்டிப்பாக இவ்வளோ கேட்கலான்னு இவங்களுக்குள்ளேயே ஒரு டிஸ்கஷன் பண்ணி இவங்களே தங்களுடைய சம்பளத்தை வந்து ஒரு லெவலில் கொண்டு வந்து நிறுத்துறாங்க.
ம். முன்னாடி இயக்குனருக்குள்ள ஈகோ இருக்கும், அந்த ஈகோலாம் இப்போ இல்லை.
ஆமாம், முன்ன பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க.
ஆமா. ம்.
நார்மலாக ஒரு நட்பு இருக்கும், அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நான் இவ்வளோ ரூபா சம்பளம் வாங்குறேன், இந்த இடத்துல நான் சொத்து வாங்கியிருக்கேன் அப்படிலாம் ஷேர் பண்ண மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கு இந்த இளைஞர்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா அதுவும் டிரான்ஸ்பரண்ட்டாக மாறி இருக்கு. அது வந்து ஒரு வகையில் சரிதான். இதில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நடிகர்களுடைய சம்பளத்தோடு ஒப்பிடும்போது இயக்குநர்களுடைய சம்பளம்ங்கிறது குறைவாக தான் இருக்குது. அதாவது பல நீங்கள் சொல்கிற மாதிரி கோடிகளில் சம்பளம் வாங்கினாலும் இப்போ ஒரு vijay சம்பளம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர் ஒரு இரநூத்தி இருபத்தஞ்சு கோடி சம்பளம்னா, இப்போ அட்லி சம்பளமோ நெல்சன் சம்பளமோ lokeshkanagaraj சம்பளமோ ஒரு ஐம்பது கோடி ரேஞ்சில் தான் இருக்கும்.
ம்.
பட் அதே நேரம் சினிமாவை நம்ம ரொம்ப ஆழமாக பார்த்தோம்னா சினிமா என்பது இயக்குனருடைய மீடியம்.
ம்.
அது உண்மையில் பார்த்தீங்கன்னா ஹீரோக்களை விட இயக்குனர்கள் வந்து அதிக சம்பளம் வாங்கணும். ஸோ அப்படி ஒரு காலம் வந்து வர்றதை வந்து நம்ம பார்க்கணும்.
ஓகே. ஜெயிலர் ஆடியோ லான்ச்சுக்கு அப்புறம் தான் vijay rajini மோதல் அப்படிங்கிறது பெரிய அளவில் பேசு பொருளாக மாறி இருக்குது. நீங்கள் கூட வந்து vijay தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு தொடர்ச்சியாக பேசிட்டு வரீங்க. vijayக்கு வந்து மற்ற நடிகர்களோட துணை தேவையில்லை. ஆனால் rajinikanth அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கடைசியாக படங்கள் நடித்தது எல்லாமே பேன் இந்தியா படங்களாக தான் நடிச்சிருக்காரு. மற்ற லாங்குவேஜில் இருக்க பெரிய நடிகர்கள் மோகன்லால், நாகார்ஜுன்லாம் நடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அதுதான் அவருக்கு வந்து பெரிய ப்ளஸ்ஸாக மாறுது. பெரிய அளவில் பட்ஜெட்டுக்கும் அதான் காரணம், பெரிய அளவில் கலெக்ஷனுக்கு அதான் காரணம். பேன் இந்தியா நடிகர்கள் நடிக்கிறது.
இல்லை, பொதுவாகவே நீங்கள் ரஜினியுடைய அந்த அவருடைய ஃபிலிமோகிராபி யோசிச்சு பா அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், rajini வந்து மிக திறமையான நடிகர் தான், சூப்பர் ஸ்டார் தான், அதில் மாற்றம் இல்லை. அதே நேரம் அவர் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டாக்டிஸை வந்து ஃபாலோ பண்ணியிருப்பார். என்னென்னா, அந்த காலகட்டத்தில் வெற்றி பெற்ற டெக்னீஷியன்கள் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து டக்குன்னு அடாப்ட் பண்ணிக்குவார். இப்போ உதாரணத்துக்கு இசையமைப்பாளர்னு எடுத்துக்கிட்டா இளையராஜா இவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு. இளையராஜாவை சாமி சாமின்னு கூப்பிடுவார். இளையராஜா பல நேரங்களில் ரஜினிகாந்தை அவமரியாதை செஞ்செல்லாம் பேசியிருக்காரு, நம்ம பார்த்துருக்கோம். பொதுவெளியிலேயே அவர் அப்படி பேசுவார். ஆனால் அதையெல்லாம் சகித்து கொண்டு இளையராஜாவை வந்து தன்னுடைய படங்களில் பயன்படுத்தி வந்த rajinikanth ஒரு கட்டத்தில் என்னன்னா, ஏஆர் ரஹ்மான் ஒருத்தர் பெரிய அளவில் வந்துட்டாருன்னு தெரிஞ்சவொன்னே தன்னுடைய நண்பரையே ஓரம் கட்டிட்டு டப்புன்னு அப்படியே வந்து ரஹ்மான் கூட அவர் ட்ராவல் பண்ணதை நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி இப்போ காமெடியனாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எந்த காமெடியன் பெரிய அளவில் பேசப்படுறாரோ அவரை வந்து தன்னுடைய படத்தில் போட்டுக்குவார். எந்த அளவுக்கு அப்படின்னா வடிவேலு வந்து அப்போ தான் சில படங்களில் நடித்து மக்களால் கவனிக்கப்பட்டு அவருக்கு ஒரு வரவேற்பு கிடைக்குது. அப்போ வந்து rajini ஒரு படம் நடிக்கிறார், அநேகமாக அது முத்துவாக இருக்குன்னு என்னுடைய ஞாபகம். அப்போ அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வடிவேலை வந்து நடிக்க வைக்கணும்னு rajini விரும்புகிறார், டைரக்டர்கிட்ட சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, டைரக்டர்கிட்ட சொன்னது மட்டும் இல்லாமல் டே இவரே டைரக்டாக வடிவேலுடைய நம்பரை வாங்கி ஃபோன் போட்டு இந்த மாதிரி நம்ம படத்தில் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அதனால் இவ்வளவு நாள் டேட்டு தேவைப்படும், இந்த தேதியிலேருந்து இந்த தேதி வரைக்கும், அதை நீங்கள் யார்ட்டையும் கொடுத்துறாதீங்க அப்படின்னு இவர் வந்து அந்த டேட்டை பிளாக் பண்ணுறாரு. என்ன காரணம் அப்படின்னா, யாரெல்லாம் மக்களால் வந்து பெரிய அளவில் விரு விரும்பப்படுறாங்களோ அவங்கள தன் படத்தில் சேர்ப்பதின் மூலமாக தன்னுடைய படத்தை வெற்றி படமாக்குறது. இதுதான் ரஜினியுடைய டாக்டிஸு. இதைத்தான் காலங்காலமாக அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேன் இண்டியா அப்படிங்கிற ஒரு கல்ச்சர் உருவானதால் அதே மாதிரி நம்மளோட படங்களுடைய வசூலை அதிகப்படுத்தணும் அப்படிங்கும்போது ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் அந்த முன் முன்னணி நடிகர்களை, முக்கிய நடிகர்கள் வந்து தன்னுடைய படத்தில் போடுறாரு. இப்போ உதாரணத்துக்கு இப்போ rajini ஜெயிலர் டூ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மலையாளத்தில் அந்த படம் வந்து கேரளாவில் வந்து ஒரு பெரிய அளவில் கலெக்ட் பண்ண, அதுக்கு rajini மட்டுமே காரணம்னு சொல்லிட முடியாது. அங்கே இருக்கிற மோகன்லால் அந்த படத்தில் கொண்டு வந்தது ஒரு முக்கியமான காரணம். ஆனால் நீங்கள் பொதுவாக பேசும்போது என்ன சொல்லுவீங்க அப்படின்னா, ஜெயிலர் படம் கேரளாவில் இவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு, ஜெயிலர் படம் கர்நாடகாவில் இவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு, அப்படித்தானே நம்ம பேசுவோம்.
rajini
ஸோ நிகர லாபம் வந்து அது ரஜினிக்கு தான், அவருக்கு தான் அந்த கிரெடிட்டு போய் சேரும். ஆனால் அதுக்கு காரணம் இந்த ஒவ்வொரு லாங்குவேஜிலிருந்து அவங்க செலக்ட் பண்ண நடிகர்களாக தான் இருப்பாங்க. ஸோ ஏற்கனவே இத்தனை நாள் rajini பண்ணிக்கிட்டு இருந்த அதே உத்தியை இப்போவும் அவர் ஃபாலோ பண்ணுறாரு. ஸோ அதுதான் அவருடைய இந்த மெகா வெற்றிக்கு ஒரு முக்கியமான காரணம்.
இத்தனை நாள் நீங்க சொல்ற மாதிரி வந்து ஒரு காமெடியனோ இல்லைன்னா ஒரு இசையமைப்பாளரோ கொண்டு வந்தது இப்போ மற்ற மாநிலங்கள்ல இருக்க சூப்பர் ஸ்டார்களை அவருடைய படத்துக்கு கொண்டு வர்றாங்க.
படங்களை உள்ளே கொண்டு வர்றாரு. அது வந்து அவருடைய படத்தினுடைய வசூலுக்கும் வெற்றிக்கும் ஒரு பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணும்.
ஓகே. அதே போல ஜெயிலர் டூ படம் படப்பிடிப்பும் ஒரு பக்கம் இன்னும் நடந்துகிட்டு இருக்குது. அதுல சந்தானம் அவர்களும் இணைய போறதா ஒரு தகவல் வந்திருக்கு. நான் ஹீரோவா தான் நடிப்பேன்னு சொன்னவர் சமீபத்துல தான் சிம்பு படத்துல வந்து கமிட் ஆயிருக்காரு. மீண்டும் வந்து அவர் காமெடியன் ஆவாரா அப்படின்னு வந்து பேசு பொருளா இருந்தது. இந்த சூழல்ல வந்து rajini படத்துல உண்மையில கமிட் ஆயிட்டார் அவர்.
இல்லை, அப்படி ஒரு வதந்தி, வதந்திங்கிறது ஏன்னா அது நமக்கு உறுதி செய்யப்படாததால் அதை வதந்தின்னு சொல்கிறோம்.
ஓகே.
அது ஒருவேளை உண்மையாகுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் நான் யோசிக்கும் போது அதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, சந்தானம் வந்து காமெடியனாக நடிக்கணுங்கிற முடிவை எடுத்ததற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, ஹீரோவாக நம்ம நடித்தோம்னா அஞ்சு கோடிக்கு மேலே யாரும் தரமாட்டேன்றாங்க. அந்த அஞ்சு கோடியும் வாங்கிட்டு கடைசி நேரத்தில் ரிலீஸ் கட்டத்தில் அதுலேருந்து ஒரு ரெண்டு கோடி மூணு கோடி கையை விட்டு போட வேண்டியதாக இருக்குது. இதனால நமக்கு நஷ்டம்தான். அதே நேரம் காமெடியனாக நடித்தோம் அப்படின்னா நம்ம கேட்குற சம்பளத்தை தருவாங்கங்கிற அந்த எண்ணத்தில் தான் அவர் காமெடியனாகவே நடிக்க ஒத்துக்கிட்டார். இப்போ சிம்பு நாற்பத்தொம்போது படத்தில் இவர் காமெடியை பதினஞ்சு கோடி ரூபா சம்பளம் கேட்டு கடைசியில் பத்து கோடி ரூபா ஃபைனல் பண்ணதா ஒரு தகவல் இருக்கு.
அதுல கூட காமெடி நாள்ல சிம்புக்கு ஈக்குவலான ஒரு கேரக்டர்னு சொல்றாங்க இல்லையா?
இல்லை, அது நம்ம சொல்லிக்கிறது தானே. நீங்கள் மக்கள் வந்து உங்களை எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறது தானே.
ஓகே. ம்.
இப்போ சிம்பு நாற்பத்தொம்போது படம் வருது, இவருக்கு வந்து ஒரு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தாலும் யாராவது ஒருத்தராவது சிம்புவும் சந்தானமும் டபுள் ஹீரோவாக நடித்த படம்னு சொல்லுவாங்களா?
ம்.
அது வந்து சிம்பு படம் தான், அதில் சந்தானம் காமெடின்னு தான் எல்லாரும் சொல்ல போகிறாங்க.
ஓகே.
நம்ம எப்படி வேணாலும் நினச்சிக்கலாம். அந்த பதினாறு வயது நிலை படத்தில் டயலாக் வரும், கோபாலகிருஷ்ணன் யார் சொல்கிறா, எல்லாருமே சப்பானின்னு தான் சொல்கிறாங்கங்கிற மாதிரி இவர் வேணா நான் இன்னொரு ஹீரோங்கிற மாதிரி சொல்லிக்கலாம். பட் உண்மை அது கிடையாது. இப்போ அந்த படத்தில் வந்து இவர் பத்து கோடி ரூபா வாங்கிட்டார்ல. இப்போ rajini படம் வரும்போது இதே மாதிரி ஜெயிலர் டூவில் வந்து ஒருவேளை இவர் அப்ரோச் பண்ணியிருந்தா இதே மாதிரி பதினஞ்சு கோடி கொடுங்க பத்து கோடி கொடுங்கன்னு தான் இவர் கேட்பார். ஏன்னா பணத்துக்காக தானே அவர் காமெடியனாகவே நடிக்கிறாரு. ஆனால் sun pictures அந்த அளவுக்குலாம் பணத்தை அள்ளி இறைச்சிட மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் வெரி கால்குலேட்டிவ். அதனால் எனக்கு தெரிஞ்சு ஜெயிலர் டூவில் சந்தானம் நடிப்பதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப குறைவு. எல்லாத்துக்கும் மேலே ஏற்கனவே ஜெயிலர் படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நடிகர் சங்கத்தில் பாதி பேர் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கே ஒரு சீன் வருமா ரெண்டு சீன் வருமாங்கிறதே தெரியல. அப்படி இருக்கும்போது சந்தானமும் உள்ள வந்து அவருக்கான முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. அதனால் எனக்கு தெரிந்து வாய்ப்பு இல்லை.
மதகஜராஜா வெற்றிக்கு அப்புறமா நான் சந்தானம் வந்து நடிப்பாரா காமெடினா அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா? ஸோ அவர் நடிச்சாருன்னா படத்துக்கு பெரிய அளவுல ப்ரொமோஷன் ஆக கூட வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஜெயிலர்.
ஏங்க, rajini படத்துக்கு rajini தான் முக்கியமே தவிர அதில் யார் நடிக்கிறாங்கிறதெல்லாம் ஆமாம்.
ம். நீங்க பழைய உதாரணங்கள் சொன்னீங்க இல்லையா, முத்து படத்துல வடிவேலெல்லாம் அந்த மாதிரி.
அதாவது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நீங்கள் டீப்பாக பார்த்தீங்கன்னா தான் தெரியும்.
ஓகே.
மற்றபடி மக்களுடைய பார்வையில் அது rajini படம் தானே. இப்போ நான் சொல்கிற அந்த முத்து படமாகவே இருக்கட்டும், இதில் வடிவேலு நடிச்சிருக்காருன்னு யாரும் வந்திருக்கவே மாட்டாங்க. ஆனால் படத்துக்கு உள்ளே வந்ததுக்கப்புறம் அவருடைய காமெடி அந்த இடத்துல கொஞ்சம் ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கும். அந்த மாதிரி இப்போ ஜெயிலர் டூவில் ஒருவேளை சந்தானம் நடித்தாலும் சந்தானத்துக்காக யாருமே தியேட்டருக்கு வர மாட்டாங்க, அது ரஜினிக்காக வர்றது தான் அது.
ஓகே.
அதனால அவர் இருந்தாலும் பெரிய நன்மை இல்லை, இல்லைனாலும் பெரிய நஷ்டம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நேற்று வியாசர்பாடியில் பார்த்தீங்கன்னா ஒரு தீ விபத்து, தவெக சார்பாக வந்து அங்கே நிவாரணம் கொடுக்க போனவங்களை வந்து போலீஸார் வந்து அனுமதிக்கல அப்படின்னோடனே இன்னைக்கு வந்து தவெக சார்பாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு vijay. ஆஹ் தொடர்ச்சியாக பாசிசத்துக்கு எதிராக இங்கே ஆட்சிக்கு வந்து திமுக அப்படின்னு தொடர்ச்சியாக பாராட்டிட்டு இருக்க வேலையில திமுகவே ஒரு பாசிச கட்சி தான் அப்படின்னு அறிக்கையில வந்து ரொம்ப சூடாகவே பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க அதை?
இல்லை, அது பொதுவாகவே இந்த ஆளுங்கட்சிகள் செய்கிற தவறு தான் அது. எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடர்பாடு, ஒரு துயர நிகழ்வு நடக்கும்போது மற்ற கட்சிகள் வந்து அந்த உதவி செய்ய வர்றதுங்கிறது ரொம்ப இயல்பு தான். அதுக்கு வந்து நம்ம உதவி செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை விட உதவி செய்வதன் மூலமாக நமக்கு ஒரு மைலேஜை தேடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சுயநலமும் தான் காரணமாக இருக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனாலும் நிகர பலன் வந்து அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு தானே, அவங்களுக்கு இந்த உதவி கிடைக்குது. அதை வந்து நம்ம வந்து அனுமதிக்கணும். அதுதான் சரியான விஷயம். அதுதான் ஒரு ஜனநாயகத்தினுடைய அழகும் கூட. ஆனால் தாவேக்காரங்க வந்து உதவி பண்ணாங்கன்னா இப்போ ஓட்டு அவங்களுக்கு போயிட்டு நமக்கு போட மாட்டாங்கன்னு நினைக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சிறுபிள்ளைத்தனமானது. திமுக வந்து தொடர்ந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குதா, அல்லது போலீஸ்காரர்களும் அதிகாரிகளும் அவர்களா முடிவு பண்ணி இப்படி பண்றாங்களான்னு தெரியல. இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோ கூட பார்த்தேன். புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த பாண்டி பஜார் பகுதியில், டி நகர் பகுதியில் வந்து அந்த நடைபாதை வியாபாரிகளுக்கு ஒரு கொடை கொடுக்குறாரு. அந்த தவெக கலர்ல இருக்கிற ஒரு கொடையை கொடுக்குறாரு. அதை போய் ஒரு போலீஸ்காரர் வந்து தடுத்து நிறுத்துறாரு. நீங்க கொடுக்கக்கூடாது, அனுமதி இல்லாமல் எப்படி நீங்க கொடுக்கலாம் அப்படின்ட்டு. ஏங்க இதுல என்ன, ஒருத்தன் வெயில்ல காஞ்சிக்கிட்டு இருக்கான், மழையில நனைஞ்சிக்கிட்டு இருக்கிறவனுக்கு ஒரு கொடை கொடுக்கறதுக்கு நீங்க போய் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்ல போய் நம்ம அனுமதியா வாங்கிட்டு வரணும், அதெல்லாம் அவசியமே இல்லை. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சீப்பான பாலிடிக்ஸ் இவங்க பண்றாங்க. அதுல தான் இன்னைக்கு vijay வந்து கோபப்பட்டு அப்படி ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். பட் அதே நேரம் திமுக மேலிடம் வந்து ஒரு விஷயத்தை வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். ஏன்னா பாசிசத்துக்கு எதிரான ஒரு இயக்கமாக திமுக இருந்தாலும் இவர்கள் ஆளுங்கட்சி ஆனதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இவர்களே ஒரு பாசிஸ்டா மாறுகிற போக்கு இருக்கு. ஸோ அதுதான் இன்றைக்கு விஜயால் சுட்டி காட்டப்படுது. இதை வந்து அவங்க திருத்திக்கணும் நிச்சயமா.
தொடர்ச்சியா வந்து vijay அவர்கள் வந்து பனையூர் வீட்டை விட்டு வெளில வர மாட்டுறாரு, அறிக்கையிலே வந்து எவ்வளவு நாள் அரசியல் பண்ண போறாரு, மீடியாவை சந்திக்க மாட்டாரு அப்படின்னு வந்து நிறைய எதிரான ஒரு விமர்சனங்கள்லாம் வந்துட்டு இருக்க சூழல்ல இங்கே அனகாபுத்தூர்ல வந்து பூர்வகுடியில வந்து வெளியேற்றுறாங்க. இப்போ இன்றைக்கு வந்து அவங்க கட்சிக்காரங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை வெளியிடுறாங்கன்னா, இதை வந்து ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு போராட்டமோ அனௌன்ஸ் பண்ணாருன்னா அடுத்த கட்டத்துக்கு போகலாம் இல்லையா? எது அவரை தடுக்குதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதுதான் நான் வந்து ஒரு மிகப்பெரிய நடிகர், மிகப்பெரிய உயரத்தில் இருக்கிற நடிகர் அப்படிங்கிற அதுதான் அவருக்கு தடுக்குது. இப்போ வெறுமனே ஒரு கட்சி தலைவராக இருந்தால் எந்த இடத்துல வேணாலும் போய் நீங்கள் ஒரு போராட்டத்தையோ ஆர்ப்பாட்டத்தையோ அறிவிச்சிட முடியும். ஆனால் vijay பார்த்தீங்கன்னா ஒரு உச்சத்தில் இருக்கிற நடிகருங்கிறதுனால இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த அனகாபுத்தூருக்கு போகணும்னு அவருக்கு ஆசை இருந்தாலும் இப்போ இவர் போனால் அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய கூட்டம் கூடும். அதனால ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையோ அல்லது வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த பழி வந்து தன் மேலே வந்துரும்னு அவர் பயப்படுவார்.
ஓகே,
அப்படி இல்லைன்னா யாரோ ஒரு சமூக விரோதிகள் ஏதோ ஒரு தவறை செஞ்சுட்டு அந்த பழியை இவங்க மேலே திருப்புவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் அவர் வந்து பனையூர்லேயே உட்காந்துக்கிட்டு அரசியல் பண்ண நினைக்கிறார். பட் ஆனால் அது ஒரு சரியான விஷயம் இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து மக்களுக்காக வந்து நான் அரசியல் பண்ணணும்னு எப்போ முடிவு பண்ணிட்டீங்களோ அப்போ இதை பற்றியெல்லாம் நீங்கள் யோசிக்கக்கூடாது. உங்களுக்கான பாதுகாப்பையும் நீங்கள் எங்கு செல்கிறீர்களோ அந்த மக்களின் பாதுகாப்பையும் நீங்கள் உறுதி செய்து கொண்டு உங்களுடைய அரசியல் பயணத்தை நீங்கள் தொடங்கணும். அதுதான் சரியா இருக்கும். இல்லை இல்லை நான் போனால் கூட்டம் வந்துடும், நான் போனால் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடும், நான் போனோம்னா ஏதாவது பழிபாவம் எங்கள் மேலே வந்துடும் சொல்லிக்கிட்டே நீங்கள் எத்தனை நாள் வீட்டிலேயே உட்காந்துருக்க முடியும்? முடிஞ்ச ஆமாம்மா, அதுதான் சொல்கிறேன்.
தேர்தல் அப்போ பிரச்சாரத்துக்கு போய் தானே ஆகணும். அப்ப என்ன பண்ணுவாங்க?
கத்திரிக்காய் காய்ச்சா கடத்தருக்கு வந்து தான் ஆகணுங்கிற மாதிரி நீங்கள் என்ன இருந்தாலும் ரோட்டுக்கு வந்து தானே ஆகணும். அது நாளைக்கு வர்றதுக்கு இன்னைக்கே வர்றது தானே சரியாக இருக்கும். பட் ஆனால் vijay இது நாள் வரை பனையூர்லேயே உட்கார்ந்ததற்கு இது மட்டுமே காரணம் இல்லை. அவருடைய படப்பிடிப்பு ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்துச்சு. அதுவும் ஒரு முக்கியமான காரணம். இப்போ கிட்டத்தட்ட அந்த ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு அவருடைய வேலைங்கிறது. அதனால இனி ஒரு தைரியமாக வந்து மக்களை நோக்கி செல்லலாம். அதுதான் சரியானதாகவும் இருக்கும்.
சமீபத்தில் ஒரு ஐஆர்எஸ் அதிகாரி வந்து கட்சியில் இணைய போறாரு, அதனால வந்து ராஜினாமா பண்ணிட்டார் அப்படிங்கிற மாதிரியான தகவல் வந்துட்டு இருக்கு. ஆனால் அவர் இப்போ மட்டும் இல்லை, கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடில இருந்தே ஆலோசகராக இருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை இல்லை விஜய்க்கு பார்த்தீங்கன்னா இப்போ பல அதிகாரிகள் வந்து அவருக்கு ஆலோசகர்களாக இருக்காங்க. அதில் சகாயம் உட்பட பல பேருடைய பெயர்லாம் அடிப்பட்டதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். பட் விஜயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு வந்திருக்காரு அப்படின்னா அவர் சும்மா ஒரு ஆர்வத்திலேலாம் வரல. அதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா நிறைய ஹோம் ஒர்க் பண்ணி நிறைய தகவல்களை தரவுகளை திரட்டி அதையெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு தான் வந்திருக்காரு. அந்த மாதிரி அவர் பலரோடு நட்புல இருக்காரு, பலரோடு ஆலோசனையில் இருக்காரு. அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் இந்த அருண்ராஜ்னு நினைக்கிற அவர் பேர்.
ஆமா,
ஸோ அவர் வந்து இப்போ சமீபத்தில் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு. ஸோ அதை வச்சு இவர் வந்து தவெகவுடைய பொதுச் செயலாளர் ஆக போறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்கு. பட் அது vijay அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் போது தான் நம்ம அது குறித்து மேற்கொண்டு பேச முடியும்.
ஏற்கனவே vijay அவருடைய அடுத்த இடத்துல யார் இருக்க போறதா ஒரு போட்டி வந்து புஸ்ஸி ஆனந்துக்கும் ஆதவ அர்ஜுனாவுக்கு இருக்குது. இடையில இன்னொரு ஆலோசகர் வேற இருக்காரு. ஸோ இந்த நிலையில புதுசா ஒரு ஆலோசகர் பொதுச் செயலாளராக வராருன்னா அதை எப்படி ஏத்துப்பாங்க அடுத்த கட்டத்தில் உள்ள தலைவர்கள்?
இல்லை, அப்படி எல்லாமே கிடையாது. இந்த அந்த கட்சியில் இருக்கிற தொண்டர்கள் பார்க்கிற முகம்ங்கிறது vijay தான்.
ஓகே,
விஜய்க்கு கீழே எத்தனை பேர் இருந்தாலும் அது அவங்களுக்கு கவலையே கிடையாது. அவர்கள் விஜய்க்காக கட்சியில் இருக்காங்க. vijay முதல்வர் ஆவார், முதல்வர் ஆக்கணுங்கிறது அவங்களுடைய நோக்கம். அதனால நிர்வாகிகளுக்குள்ளதான் அது ஒரு பெரிய சிக்கலாக இருக்கும்.
தொண்டர்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல விடுங்க, ஆ- ஆதவ அர்ஜுனாவோ புஸ்ஸி ஆனந்தோ எப்படி எடுத்து? ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் மட்டும் இருக்கும்போது எல்லாருமே வந்து புஸ்ஸி ஆனந்த் அணுகுனாங்க.
ம்.
இப்போ ஆதவ அர்ஜுனா போட்டதுக்கப்புறம் அது அப்படியே ரெண்டா டிவைட் ஆகும்.
ஆமா.
இப்போ அருண்ராஜன் ஒருத்தர் வராரு அப்படின்னா அது இன்னொரு கோஷ்டியாக மாறும். அது கட்சி தலைமைக்கு வந்து ஒரு தலைவலியாக மாறுமே தவிர அது தொண்டர்களுக்கு வந்து ஒரு பெரிய சிக்கலாகும்னு நான் நினைக்கல.